அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாழிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாழிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். வாருங்கள், இதுவரை இரண்டு பா பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று மூன்றாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இதன் மூலம் நாம் அரபு இலக்கணத்தை நன்கு கற்று அதை மற்றவர்களும் கற்றுக் கொடுத்து ஈருலகிலும் வெற்றி பெற அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லா, கடந்த பாடத்தில் அல் மப்னி வல் முஅரபு மினல் அஃஆலி வல் அஸ்மாய், ஃபேல்களிலிருந்து இஸ்மாயிலிருந்து மப்னி இன்னும் முஅரப் என்ற பொது தலைப்பின் கீழ் ஃபேல்களிலிருந்து இருக்கக்கூடிய மப்னியான ஃபேல் என்னவென்று நாம் பார்த்தோம். அது எந்தெந்த வகை, மாலியில் எப்படியெல்லாம் வரும், அம்ரில் எப்படியெல்லாம் வரும், முலாரியில் எதுவெல்லாம் மப்னி என்ற ஒரு தெளிவான விளக்கத்தை நாம் கடந்த பாடத்தை நாம் பார்த்துவிட்டோம். வாருங்கள், இப்பொழுது அதனுடைய பயிற்சிகளை நாம் தொடர்ந்து காண்போம். வாருங்கள். இப்ப ரெண்டாவது பயிற்சி பாருங்க. லா குல்ல ஃபிஅலி மினல் அஃஆலில் ஆத்தியதி ஃபி சலாசி ஜுமலின், பின்வரக்கூடிய ஃபிஅல்களில் இருந்து ஒவ்வொரு ஃபிஅலையும் வை, மூன்று வாசகங்களிலே வை. பிஹைசு ஒரு விதத்தில் வை, யகூனு ஃபீல் ஊலா முதலாவது வாசகத்திலே அந்த ஃபிஅல் ஆகும் மபனியின் அலல் ஃபத்தஹி, ஃபத்தஹின் மீது மபனியானதாக முதல் வாசகத்திலே ஆகும். வஃபி சானியா இரண்டாவது வாசகத்திலே மபனியன் அலல் லம்மி, அந்த ஃபேல் முலாரியான ஃபேல், இந்த பின்வரக்கூடிய ஃபேல்கள் இரண்டாவது வாசகத்திலே லம்மின் மீது மபனியாக ஆகும். வஃபி சாலிசதி மூன்றாவது வாசகத்திலே அந்த ஒவ்வொரு ஃபேலும் குள்ள ஃபேல் இருக்குல்ல, ஒவ்வொரு ஃபேலும் சுக்குனின் மீது மபுனியாக ஆகும். முதல் வாசகத்திலே ஃபத்தஹின் மீது மபுனியாக ஒவ்வொரு ஃபேலும் ஆகும். இரண்டாவது வாசகத்திலே லம்மின் மீது மபுனியாக ஒவ்வொரு ஃபேலும் ஆகும். மூன்றாவது வாசகத்திலே சுக்குனின் மீது மபுனியாக ஒவ்வொரு ஃபேலும் ஆகும் விதத்தில் மூன்று வாசகங்களிலே வை அப்படின்றாங்க. இப்ப பின்வரக்கூடிய நாலு விஷயத்தை என்ன செய்யணும், ஒவ்வொன்றுத்துக்கும் மூணு வாசகம் கொண்டு வரணும். கொண்டு வருவோமா? வாருங்கள். இவங்க சொன்னதை போல அவங்க சொன்ன நிலைமைகள் மபுனியில எத்தனை நிலைமைகள் சொன்னாங்களோ அத்தனை நிலைமைகள் நம்ம கொண்டு வரணும். இப்ப இங்க பாருங்க, முதலாவது. அப்ப இங்க என்ன சொல்றாங்க? அக்ரம. அப்ப அக்ரமவுக்கு நம்ம என்ன செய்ய போறோம்? ஃபதஹின் மீது ஒரு நிலைமை, லம்மின் மீது ஒரு நிலைமை, அதே போல சுக்குனின் மீது ஒரு நிலைமைன்னு என்ன செய்ய போறோம்? மூணு வகையா நம்ம கொண்டு வர போறோம். சரியா? அப்ப பாருங்க, ஆஹ் அக்ரமல் முலீஃபு லைஃபஹு. அப்ப விருந்தோம்பல் செய்பவன் தன் விருந்தாளியை சங்கை செய்தான். அப்ப இது ஃபத்தஹின் மீது மப்னியா. அடுத்து அர்ரிஜாலு அக்ரமுல் லைஃபானி. அப்ப அர்ரிஜாலு அந்த மனிதர்கள் அக்ரமு சங்கை செய்தார்கள், அல்லீஃபான, சரி அல்லீஃபான விருந்தாளிகளுக்கு சங்கை செய்தார்கள். அக்ரம் து லீஃப நான் விருந்தாளிக்கு சங்கை செய்தேன். அப்ப இங்க பாருங்க, அக்ரம் து மீமுக்கு சுக்குனா, சுக்குனின் மீது ஒரு வாசகம் கொண்டு வந்தாச்சு. அக்ரமு இப்ப லம்மி வந்திருக்கா மீமுக்கு, அப்ப லம்மின் மீது மபுனி, அதுக்கு ஒரு வாசகம். அதே போல மீமுக்கு ஃபத்தஹ் வந்திருக்கா, ஃபத்தஹின் மீது மபுனி, அதுக்கு ஒரு வாசகம். சரியா? அடுத்து பாருங்க, நசர நசரல்லாஹுல் முஃமினீன லம்மா நசரூஹு. அல்லாஹ் முஃமின்களுக்கு உதவி செய்தான். லம்மா நசரூஹு அவர்கள் உதவி செய்த பொழுது, அல்லாஹ்வுக்கு அவர்கள் உதவி செய்த பொழுது முஃமின்கள் அல்லாஹ் முஃமின்களுக்கு அல்லாஹ் உதவி செய்தான். சரியா? அடுத்து பாருங்க, இங்க ஃபதஹின் மீது மப்னியா. அல் முஸ்லிமூன நசரு தீனஹும், முஸ்லிம்கள் அவர்கள் மார்க்கத்திற்கு உதவி செய்தார்கள். சரியா? அப்ப இங்க ஃபத்த லம்மின் மீது மப்னியா. இப்ப நசர்னல் மதுலூம அநீதமிழைக்கப்பட்டவனுக்கு நாங்கள் உதவி செய்தோம். அப்ப இது என்னது? சுக்குன் மீது மப்னியா. இப்ப மூணு கொண்டு வந்தாச்சா? சரியா? அப்ப அடுத்து பாருங்க, இஸ்தஃபாத. இப்ப இஸ்தஃபாத என்னது? இஸ்தஃபாத தாலிபு மினத்தரிசி, மாணவன் பாடத்திலிருந்து பயனடைந்தான். இப்ப இஸ்தஃபாத ஃபதஹின் மீது மப்னியா, தாலுக்கு ஃபதஹா. அத்துல்லாபு இஸ்தஃபாது மினத்தரிசி, மாணவர்கள் பாடத்திலிருந்து பயனடைந்தார்கள். இப்ப தாலுக்கு லம்மா, லம்மின் மீது மப்னியா. இஸ்தஃபத்து மினத்தரிசி, பாடத்திலிருந்து நான் பயனடைந்தேன். சரியா? அடுத்து பாருங்க, அது சுக்குனின் மீது மப்னி. ஓகேவா? அடுத்து ஆவண ஆவண சதீகு சதீகஹு, அந்த நண்பன் தன் நண்பனுக்கு உதவி செய்தான். அல் அஸ்தீகாஹு நண்பர்கள் ஆவனு சதீகஹும் தங்கள் நண்பனுக்கு உதவி செய்தார்கள்.
ஆவந்து சதீக்கி, என் நண்பனுக்கு நான் உதவி செய்தேன். அப்ப நூனுக்கு சுகுன், சுக்குனின் மீது மப்னி, இங்கே நூனுக்கு லம்மு, லம்மின் மீது மப்னி, இங்கே நூனுக்கு ஃபதஹ், ஃபதஹின் மீது மப்னி. இப்ப மூணு வாசகம் எல்லாத்துக்கும் என்ன செஞ்சாச்சு, கொண்டு வந்தாச்சா? சரியா? இப்ப அடுத்து பாருங்க, அடுத்து மூன்றாவது பயிற்சியை இப்ப பார்க்க போறோம். இப்ப மூன்றாவது பயிற்சி என்ன சொல்றாங்க? லா குல்ல ஃபிஅலி மினல் அஃஆலில் ஆத்தியதி, பின்வரக்கூடிய ஃபிஅல்களிலிருந்து ஒவ்வொரு ஃபிஅலையும் வை, ஃபில் ஜும் ஃபீ ஜும்லத்தைனி, இரண்டு வாசகத்திலே வை, பிஹைஸ் யகூனு ஃபில் ஊலா, முதல் வாசகத்திலே அந்த ஒவ்வொரு ஃபிஅலும் ஆகும், மப்னியன் அலல் ஃபதஹி, ஃபதஹின் மீது மப்னியாக ஆகும், ஃபி சானியதி, இரண்டாவது வாசகத்திலே மப்னியன் அலல் சுக்கூனி, சுக்கூனின் மீது மப்னியாக ஆகுமே. அந்த விதத்தில் ரெண்டு வாசகத்திலே பின்வரக்கூடிய ஃபிஅல்களில் இருந்து ஒவ்வொரு ஃபிஅலையும் வை. இப்ப பின்ன வரக்கூடிய எல்லா ஃபேலையும் என்ன செய்யணும்? ரெண்டு வாசகத்துல வைக்கணும். அந்த ஒவ்வொரு ஃபேலு ஒன் ஒரு வாசகத்துல ஃபத்தஹின் மீது மப்னியா இருக்கணும், ஒன்னொன்னு வாசகத்துல சுக்குனின் மீது மப்னியா இருக்கணும். சரியா? இப்ப பாருங்கள், அதற்கான விஷயங்களை பார்ப்போமா? அப்ப மூன்றாவது பயிற்சியுடைய பதில பாருங்க. என்சா, இப்ப என்சாவுக்கு பாருங்க, ஒரு தடவை ஃபத்தஹின் மீது, இன்னொரு முறை சுக்குனின் மீது. அப்ப பாருங்க, லா என்ச என்ன மதுலூமுன், அநீதம் இழைக்கப்பட்டவன் நிச்சயமாக மறக்க மாட்டான். அப்ப இங்க எந்த என்ன இப்படின்னு என்ன செஞ்சிருக்கோம்? ஃபத்தஹின் மீது மப்னியா கொண்டு வந்திருக்கோமா? அதுக்குதான் இங்க கொண்டு வந்திருக்கோம். ஓகேவா? அப்ப மா அநீதம் இழைக்கப்பட்டவன் லா என்ச என்ன மறக்க மாட்டான், மதுலமதஹு அவனுடைய அநீதியை, அவனுக்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதியை, அநீதி இழைக்கப்பட்டவன் நிச்சயமாக அவன் மறக்க மாட்டான். இப்போ பத்தகையின் மீது மப்னி ஒரு உதாரணம். அடுத்து பாருங்க, தில்மீதாத்துல் முஜித்தாத்து, முயற்சி செய்யக்கூடிய பல மாணவிகள், லா என்சீன வாஜிபாத்திஹின்ன, நிச்சயமாக அவர்கள் அவர்கள் மறக்க மாட்டார்கள். சரியா? லா என்சீன அவர்கள் மறக்க மாட்டார்கள், வாஜிபாத்திஹின்ன தங்கள் கடமையான விஷயங்களை என்ன செய்ய மாட்டார்கள், மறக்க மாட்டார்கள். இப்ப எருஜு, அப்ப எருஜுக்கு பாருங்க, அர்ஜு வண்ணல் ஹைர, நிச்சயமாக நான் நலவை ஆதரவு வைப்பேன், மினல்லாஹ் அல்லாவிடமிருந்து, லி எனக்கு அல்லாவிடமிருந்து நலவை ஆதரவு வைப்பேன் நிச்சயமாக, வலில் முஸ்லீம் முஸ்லிம்களுக்கும் நலவை ஆதரவு வைப்பேன். அடுத்து பாருங்க, அத்தாலிபாத்து மாணவிகள், எர்ஜூனன் நிக்காஹ, அப்ப மாணவிகள் ஆதரவு வைக்கிறார்கள், அன் நஜாஹ அப்ப அத்தாலிபா அத்தாலிபாத்து மாணவிகள், எர்ஜூன ஆதரவு வைக்கிறார்கள், அன் நஜாஹ வெற்றியை ஆதரவு வைக்கிறார்கள். யுஹ்சினு அதுக்கு பாருங்க, ல யுஹ்சினன்ன சதீகு இலா சதீகிஹி, நண்பன் தன் நண்பனின் பக்கம் நிச்சயமாக உ- உபகாரம் செய்வான். இப்ப அடுத்து அல் முஸ்லிமாத்து முஸ்லிமான பெண்கள், பல பெண்கள், துஹ்சின்ன இலல் மிஸ்கீனி. இப்ப துஹ்சின்ன இலல் மிஸ்கீனி, மிஸ்கீன்னா யாரு? ஏழை. ஏழையின் பக்கம் உபகாரம் செய்வார்கள். அப்ப துஹ்சின் அப்படின்னு ஒரு அசல் நூன் இருக்கு. இந்த அது வந்து இந்த ஃபேலுடைய நூன். ஒன்னொன்னு நூன் வந்து நூனு நிஸ்வா, பல் பல பெண்களை குறிக்கக்கூடிய பெண் பெண்பால் பலரை குறிக்கக்கூடிய ஒரு நூன். அந்த ரெண்டு நூனு வந்திருக்குது. அந்த ரெண்டு நூனையும் சேர்த்துதான் ஷத்து வந்திருக்கு. சரியா? அப்ப ஒரு நூனு நூனு நிஸ்வா, பெண்பால் பன்மையை குறிக்கக்கூடியது. ஒன்னு நூனு அதுதான் இந்த ஃபேலுடைய நூன், அதுக்கு சுக்கூன் இருக்கு. சரியா? அதுதான் சுக்கூனின் மீது கொண்டு வந்திருக்கோம். இங்க எருஜூன்னு வாவுக்கு சுக்கூன் வந்துச்சு. அதே போல என்சை இங்க என்ன வந்துச்சு? யாவுக்கு சுக்கூன் வந்துச்சு. சரியா? அப்ப சுக்கூனுக்கு நான் உதாரணம் இது. அடுத்து பாருங்க, யுசாயிது உசாயிதன்னல் முஹ்தாஜீன, நான் நிச்சயமாக தேவையுடையவர்களுக்கு உதவி செய்வேன். அப்ப ஃபதஹின் மீது மப்னி, இங்கே நூனுக்கு ஃபதஹின் மீது மப்னி, இங்கே வாவுக்கு ஃபதஹின் மீது மப்னி, இங்கே யா என்னது ஃபதஹின் மீது மப்னி. சரியா? அப்ப என்சைன இங்கே சுக்குனின் மீது மப்னி, எர்ஜூன வாவின் சுக்குனின் மீது மப்னி, துஹ்சின்ன இந்த நூன் உள்ளுக்குள்ள இருக்கு, அது சுக்குனின் மீது மப்னி. இப்ப அந்நிசா யுசாயிதுனல் முஹ்தாஜ, பெண்கள் தேவைப்படுவோருக்கு உதவி செய்வார்கள். சரியா? இப்ப மூணாவது பயிற்சியை பார்த்தாச்சா? இப்ப வாருங்கள் நான்காவது பயிற்சியை பார்ப்போமா? இப்ப நான்காவது பயிற்சி என்ன சொல்றாங்க? அஸ்னிதில் ஃபஅல ஃபரிஹ, ஃபரிஹ என்ற ஃபஅலை இணை இலா ஜமீஇ லமாஇரி ரஃபஇ அல் பாரிசத்தில் முத்தசிலத்தி, ஒன்றிணைந்து வெளிப்படையாக வரக்கூடிய ரஃபாவுடைய லமீர்களின் அனைத்தின் பக்கமும் இணை. இப்ப ரஃபாவுடைய லமீர்கள் அனைத்து லமீர்கள், ரஃபாவுடைய அனைத்து லமீர்கள், அனைத்து லமீர்னா வெளிப்படையா சேர்ந்து வரக்கூடிய லமீர்கள், உள்ளுக்குள்ள இல்ல, வெளியே வரக்கூடிய த துமா தும் அப்படியே வெளியே வருதுல, இப்படி வெளியே பாரிசா வெளியே வரக்கூடிய சேர்ந்து வரக்கூடிய அனைத்து ரஃபாவுடைய லமீர்களின் பக்கம் ஃபரிஹ என்ற ஃபேலை இணை. சும்ம பையின் நௌஅ பினாஇஹி ஃபி குல்லி ஹாலின், இன்னும் அந்த அனைத்து இதையும் சேர்த்துட்டு அந்த ஃபேனுடைய பினாவை, பினாவின் வகையை விளக்கு. ஃபீ குல்லி ஹாலின், ஒவ்வொரு நிலைமையிலும். இப்ப எல்லா லமீர்களோடு சேர்த்துரு, ஒவ்வொரு நிலைமையிலும் லமீரை சேர்க்கும் பொழுதும் அந்த ஃபேனுடைய பினாவின் வகை நிறைய வகை இருக்குல்ல. ஆஹ் மூணு நிலைமை படிச்சிருக்கோம்ல, சுக்குனின் மீதுன்னு படிச்சிருக்கோம், லம்மின் மீதுன்னு படிச்சிருக்கோம், ஃபதஹின் மீதுன்னு மூணு நிலைமை படிச்சிருக்கோம். சரியா? ஃபரிஹன்றது மாலி தானே. அந்த மூணு நிலைமையில எந்த நிலைமைன்றதை நீ விளக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரியா? இப்போ வாருங்க, சேர்த்துட்டு அது எந்த நிலைமை அப்படின்றத விளக்குவோம். சரியா? இது ரொம்ப நம்ம முக்கியமான விஷயம். இதை கொண்டு இந்த பயிற்சி மூலம் நம்ம ரொம்ப ஷார்ட்டா சுருக்கமா மாலியை மபுனி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். பாருங்க, ஃபரிஹ ஃபரிஹ்து, இப்போ பாரிசான லமீர் வெளியே கொண்டு வந்தாச்சா? ஃபரிஹ்து பின் நஜாஹி, வெற்றியை கொண்டு நான் மகிழ்ந்தேன். இப்ப தா வந்து லமீரு முத்தசில சேர்ந்து வந்திருக்குது. அதே போல ஃபரிஹ் என்ற வார்த்தையுடன் என்ன செஞ்சிருக்கு? தா சேர்ந்தானே வந்திருக்கு, வெளிப்படையா வந்திருக்குதா? அப்ப அது சேர்த்து எழுத சொன்னாங்க. அப்ப இதுல பாருங்க, இது சேரும் போது என்னவாகுது? சுக்கூனின் மீது மபுனியாகுது. ஃபரிஹ்னா பின் நஜாஹி, வெற்றியை கொண்டு நாங்கள் மகிழ்ந்தோம். அப்ப இது ரெண்டுமே பாருங்க, இதுல என்னதான் வந்துச்சு? சுக்கூன் தான். இதுலயும் சுக்குன் தான், இது ஹாக்கும் சுக்குன் தான். அப்ப ரெண்டுமே எனது மபுனியும் நல்ல சுக்கூனி, சுக்கூனின் மீது மபுனியாகும். அப்ப தூ அப்படின்னும் நா இது ரெண்டும் சேரும் பொழுது எதன் மீது மபுனியாகுது? சுக்குனின் மீது மபுனியாகும். அப்ப ஒண்ணுதான் சொல்லியிருக்காங்க, இதை வச்சு நம்ம மத்தது எடுத்துக்கணும். ஃபரிஹ்து ஃபரிஹ்துமா ஃபரிஹ்தும் ஃபரிஹ்தி ஃபரிஹ்துமா ஃபரிஹ்துன்னு இதெல்லாம் தான் ஒரு இதுக்குள்ளேயே அடங்கிரும். அதனாலதான் தனித்தனியா போட்டு காட்டாம இந்த தா அப்படின்ற ஒரு விஷயத்துல ஒண்ணு மட்டும் எடுத்து காட்டிட்டாங்க. அதே போல நா இந்த அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஒண்ணுதான் வரும், நாக்கு ஒண்ணு சொல்லிட்டாங்க. சரியா? இப்ப அடுத்து பாருங்க, ஃபரிஹா பின் நஜாஹி, வெற்றியை கொண்டு அவ்விருவர் மகிழ்ந்தனர். இப்ப இங்க ஹா இருவரை குறிக்கக்கூடிய வந்திருக்கு அலிஃபு. இப்ப இந்த அலிஃபுன்றது வாரிசான வெளிப்படையா வரக்கூடிய சேர்ந்து வரக்கூடிய ஒரு லமீர் தானே. அப்ப என்ன, அப்ப இது சேரும் பொழுது ஃபதஹின் மீது மபுனியாகுது. சரியா? இப்ப மபுனியுன் அல் ஃபதஹி, ஃபதஹின் மீது மபுனியாகும். அடுத்து ஃபரிஹு பன்மையை குறிக்கக்கூடிய அந்த வாவு சேரும் பொழுது, அப்ப இது பாரிசான வெளிப்படையா வரக்கூடிய ஒரு லமீர் தானே, அதன் பக்கம் சேரும் பொழுது ஆஹ் மால் என்னவாகுது? லம்மின் மீது மபுனியாகுது. அதான் மபுனியுன் அலல் லம்மி, லம்மின் மீது மபுனியாகிறது. அப்ப இதுவெல்லாம் ஒவ்வொரு வகை, தா ஒரு வகை, நா ஒரு வகை, இந்த அலிஃப் இருமையை குறிக்கிறது, வாவ் பன்மையை குறிக்கிறது. கடைசியா ஃபரிஹ்ன.
ஆஹ் நூனு நிஸ்வா பெண்பால் பன்மையை குறிக்கக்கூடிய நூன். இந்த லமீர் பாரிசான வெளிப்படையா வரக்கூடிய ஒரு லமீர் தானே, அது சேரும் பொழுது ஹாக் என்ன வருது? சுக்குன் வருது. ஃபரிஹ்ன பின் நஜாஹி, வெற்றியை கொண்டு அப்பெண்கள் மகிழ்ந்தனர். அப்ப இது என்னது? மபனியுன் அல சுக்கூனி, சுக்கூனின் மீது மபுனியாகும். சரியா? இப்ப இது சொல்லியாச்சு. ஃபரிஹு பின் நஜாஹின்றது வெற்றியை கொண்டு அவர்கள் பல பேர் மகிழ்ந்தார்கள். இது மபுனின் அல லம்மி, லம்மின் மீது மபுனி. சரியா? அப்ப இந்த நான்காவது பயிற்சி முடிஞ்சிருச்சா? இப்ப ஐந்தாவது பயிற்சியை பாருங்க. இப்ப ஐந்தாவது பயிற்சி என்ன சொல்றாங்க? ஐந்து ஐந்தாவது பயிற்சி ஹாத்தி ஃபேலல் அம்ரி, ஏவலுடைய அந்த வினைச்சொல்லை ஃபேலை கொண்டு வா. மின் எஸ் ஆ, எஸ் ஆவிலிருந்து கொண்டு வா. பிஹைசு யகூனு மர்ரத்தன் மபுனியன் அல் ஃபதஹி, ஒரு விதத்தில் கொண்டு வா. யகூனு ஒரு முறை அந்த அம்ருடைய ஃபேல் ஆகும், மப்னியன் அல் ஃபதஹி ஃபதஹின் மீது மபுனியாக ஆகும். ஒமர்ரத்தன் மற்றொரு முறை மபுனியன் அல் சுகூனி சுகூனின் மீது மபுனியாக ஆகும். ஒமர்ரத்தன் மற்றொரு முறை மபுனியன் மபுனியன் அல ஹதுஃபி ஹருஃபில் இல்லத்தி, இல்லத்துடைய ஹருஃப், இல்லத்துடைய ஹருஃப்னா அலிஃப் வாவியா ஏதோ ஒன்று. சரியா? இல்லத்துடைய ஹருஃப் போக்குவதின் மீது மபுனியாக ஆகும். ஒமர்ரத்தன் மற்றொரு முறை மபுனியன் அல ஹதுஃபி நூனி, நூனை போக்குவதின் மீது மபுனியாக ஆகும். இப்ப நூனை எப்பெல்லாம் படிப்போம்? வாவுல் ஜமா யாவுல் முஹாத்தபா அப்படின்னு படிச்சோம்ல, அந்த மாதிரி விஷயம். தஸ்னியாவுடைய நூன், இது மூணுமே. ஓகேவா? அப்ப நூனை போக்குவதின் மீது மபுனியாக ஒரு முறையும், இல்லத்தோடைய ஹருஃபு போக்குவதின் மீது மபுனியாக ஒரு முறையும், சுக்குனின் மீது மபுனியாக ஒரு முறையும், ஃபதஹின் மீது மபுனியாக ஒரு முறையும் அந்த அம்ருடைய ஃபேல் ஆகும் விதத்தில் எஸ்ஆவிலிருந்து அம்ருடைய ஃபேலை கொண்டு வா. வெறும் அதை எப்படி மபுனியில கொண்டு வந்தா போதும். சரியா? வேற எதுவும் பண்ண தேவையில்லை. வாருங்கள் இப்பொழுது பார்ப்போம். ஆஹ் பயிற்சி ஐந்து, ஐந்தாவது பயிற்சி இப்ப பார்க்க போறோம். இப்ப பாருங்க, அவங்க சொன்ன மாதிரி இங்க கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. இஸ் என்ன ஃபில் ஹைரி யா அலி, அலியே நலவிலே நீ முயற்சி செய், நிச்சயமாக நீ நலவிலே முயற்சி செய். அப்ப யாவுக்கு என்ன ஃபத்தஹ் தானே? அப்ப ஃபத்தஹின் மீது மபுனியா. ஆஹ் அப்ப இங்க நம்மளுக்கு நாலு விஷயங்கள் சொன்னாங்க. ஃபதஹின் மீது மபுனியாக ஒரு முறை நான்கு விஷயங்கள் என்னென்ன? ஆஹ் முதலாவது ஃபதஹின் மீது மப்னியாக கொண்டு வர சொன்னாங்க, அதுக்குதான் இது உதாரணம். அடுத்து பாருங்க, ரெண்டாவது இஸ் ஐன ஃபில் ஹைரி யா முஸ்லிமாத், இப்ப முஸ்லிம்களே இப்ப முஸ்லிமாத்னா யா ஐயுஹல் முஸ்லிமாத்னு வரும். சரியா? இங்க இப்படி நக்கீராவின் பக்கம் இணைத்துள்ளார்கள். இல்லாட்டி எதிரில் முகாத்தபுல இருக்கக்கூடிய அந்த முஸ்லிம்களை பார்த்து கூப்பிட்டா இப்படி கூப்பிடலாம். சரியா? இப்ப யா முஸ்லிமாத், ஓ முஸ்லிம்களே, யா முஸ்லிமாத்துன் முஸ்லிமான பல பெண்களே, நலவின் பக்கம் நீங்கள் முயற்சி செய்யுங்கள். அப்ப இதுல ஐ யாவுக்கு என்ன வந்திருக்கு? சுக்குன். சுக்குனின் மீது மபனிக்கு இது உதாரணம். அடுத்து is a fill ஹைரி யா தாலிபல் அஜ்ரி, கூலி தேடுபவனே நலவிலே நீ முயற்சி செய். அப்ப யாவை போக்குவது, இல்லத்து கடைசி எழுத்து யாதானே, அந்த யாவை போக்குவதின் மீது மபுனி, அந்த இல்லத்தான எழுத்தை போக்குவதின் மீது மபுனி. சரியா? ஆஹ் இந்த ஐனுன்றது அசல் ஃபத்த. சரியா? அதுக்கு பின்னாடி யா வரும், அதை போக்குவதின் மீது இது மபுனி. அடுத்து இஸ் அயா ஃபில் ஹைரி யா முஹ்சினானி, ஓ உபகாரம் செய்யக்கூடிய இருவரே நலவிலே நீங்கள் இருவர் என்ன செய்யுங்கள், முயற்சி செய்யுங்கள். இப்ப இது நாலும் முடிஞ்சிருச்சா? அவங்க சொன்ன மாதிரி யாவுக்கு ஃபத்தஹின் மீது மபுனி, அதே போல யாவுக்கு சுக்குனின் மீது மபுனி, அந்த இல்லத்தை போக்குவதின் மீது கொண்டு ஒரு மபுனி. அதே போல இங்க நூன் தன் இங்க நூன் வரணும்ல, அந்த நூன் தஸ்னியாவுக்கு வரக்கூடிய அந்த நூன் போக்குவதின் மீது மபுனி. சரியா? இப்ப நாளையும் நம்ம சொல்லியாச்சா? இப்போ வாருங்கள் ஆறாவது பயிற்சி போவோம். இப்ப ஆறாவது பயிற்சி பாருங்க. ஆறாவது பயிற்சி என்ன? ஹவ்விலில் ஜும்லத்தல் ஆத்தியத்தை இலா ஹித்தாபில் முஃப்ரதத்தில் முஅன்னசதி. பின்வரும் வாசகத்தை திருப்பு, பெண்பால் ஒருமை உரையாடுவதின் பக்கம் நீ திருப்பு. சும்ம இலால் முசன்னா, இருவரிடம் இருமையாக்கப்பட்ட இருவரிடம் பக்கம் திருப்பு, அவரிடம் உருவா உரையாடுவதின் பக்கம் திருப்பு. வல் ஜம்இ, இன்னும் பன்மையின் பக்கம் திருப்பு. வி நௌஐஹி, ஜம்முனா ரெண்டு, ஜம்முடைய அந்த பன்மையுடைய இரு வகை, ஆண்பால் பெண்பால் என்ற இரு வகையை கொண்டு ஜம்மின் பக்கம் பன்மையின் பக்கம் நீ திருப்பு. வபையின் நௌஅ பினா இஃஅலைஹா ஃபி குல்லி ஹாலின், இன்னும் விளக்கு அந்த அதனுடைய ஃபேலுடைய அமைப்பின் வகையை நீ என்ன செய், விளக்கு. ஃபி குல்லி ஹாலின், ஒவ்வொரு நிலைமையிலும். அப்ப அந்த ஃபேலைஹானா வாசகம், பின்வரக்கூடிய வாசகங்களுடைய ரெண்டு ஃபேல் என்ன, வஅத்தன் ஒரு ஃபேல் வந்திருக்கு, அஞ்சிஸ்ன்னு ஒரு ஃபேல் வந்திருக்கு. சரியா? அப்ப பின்வரக்கூடிய வாசகத்தின் இரண்டு ஃபேலுடைய பினாவின் வகையை நீ விளக்கு. அப்ப என்ன வகை, சுக்கூனின் மீது மப்னியா இல்ல ஃபத்தஹின் மீதா அப்படின்னு என்ன வகையின் விளக்கு. ஃபி குல்லி ஹாலின், ஒவ்வொரு நிலைமையிலையும், அதாவது ஆஹ் முஃப்ரத் முஅன்னஸின் பக்கம் வரும் பொழுதும் முசன்னாவின் பக்கம் பொழுதும் ஜம்மின் பக்கம் வரும்பொழுது ஒவ்வொரு நிலைமையிலையும் அந்த ரெண்டு ஃபேலுடைய பினாவின் வகையை விளக்கு. சரியா? அப்ப அங்க என்ன அர்த்தம்? இதா வஅத்த இதத்தன் ஃபன்ஜிஸ், ஒரு வாக்குறுதி நீ வாக்குறுதி அளித்தால் ஃபன்ஜிஸ் அதை நிறைவேற்று அப்படின்னு அர்த்தம். சரியா? இப்ப வாருங்கள், அவங்க சொன்ன மாதிரி நம்ம கொண்டு போவோமா, அந்த பதிலை பார்ப்போமா? பாருங்க, ஆறாவது இதா வஅத்த இதத்தன் ஃபன்ஜிஸ், இது அவங்க கொடுத்தது. இப்ப ஃபர்ஸ்ட் பெண் பாயின் பக்கம் பார்ப்போமா? பெண் பாயின் பக்கம் இங்க பாருங்க, இதா வஅத்துன்ன இதத்தன் ஃபஅன்ஜிஸ்ன. அப்ப இங்க விளக்கவே இல்லை. நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் விளக்கி விடுவோம். இங்க வெறும் உதாரணத்தை மட்டும் கொண்டுள்ளார்கள். நாம் என்ன செய்வோம், ஒவ்வொரு ஹாலத்தையும் நம்ம விளக்கிறோமா? இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் இது வந்து ஆண்பாலை பார்த்து பேசுவது. சரியா? இது இதா வஅத்துமா இதத்தன் ஃபஅன்ஜிஸா, நீங்கள் இருவர் வாக்குறுதி அளித்தார், இதத்தன் வாக்குறுதி வாக்குறுதி அளித்தால் ஃபஅன்ஜிஸா அதை நிறைவேற்றுங்கள். இப்ப வஅத்து அப்படின்னு வஅத்துமான்னு படிச்சோம்ல, இந்த தும்மா என்பது லமீர், தால் தான் அசல். அப்ப தால் என்ன நிலைமையில வந்திருக்கு? சுக்குனின் மீது மபுனி. அடுத்து ஃபஅன்ஜிஸா, இதுல ஜா தான் கடைசி எழுத்து. இந்த அலீஃப் வந்து இருமையை காட்டக்கூடியது. அப்ப ஜாக்கு என்ன வந்திருக்கு? ஃபத்தஹ தானே. அப்ப ஃபத்தஹின் மீது மபுனி. அதுதானே எடுத்துக்காட்டு சொன்னாங்களே, என்ன வருவானு இதுல. இப்ப தால் சுக்குனின் மீது மபுனி, ஜா அலி ஃபத்தஹின் மீது மபுனி. அடுத்து ரெண்டு வகை என்னது, ஆண்பால் பெண்பால் ரெண்டுத்துலையும் கொண்டு வர சொன்னாங்களே பன்மையில. இதா வஅத்தும் இதத்தன் ஃபஅன்ஜிசு. அப்ப இதா வஅத்தும் நீங்கள் வாக்குறுதி அளித்தால் ஒரு வாக்குறுதியை பல ஆண்கள், நீங்கள் பல ஆண்கள் வாக்குறுதி அளித்தால் ஃபஅன்ஜிசு அதை நிறைவேற்றுங்கள். இப்ப இங்க ஜாவுக்கு என்ன வந்திருக்கு? லம் வந்திருக்கு. இப்ப லம்மின் மீது மபுனி. அப்ப வஅத்தும் தாலுக்கு என்ன வந்திருக்கு? சுக்குன். சுக்குனின் மீது மபுனி. அதே பெண்பால்ல பாருங்க, இதா வஅத்துன் இதத்தன் ஃபஅன்ஜிஸ்ன.
நீங்கள் பல பெண்கள் ஒரு வாக்குறுதி அளித்தால் ஃபன்ஜிஸ்ன அதை நிறைவேற்றுங்கள். அப்ப இங்க தாலுக்கு சுக்குன் வந்திருக்கு, சுக்குனின் மீது மப்னி. இப்ப ஜாக்கு என்ன வந்திருக்கு? சுக்குன் வந்திருக்கு. அப்ப இதுவும் சுக்குனின் மீது மப்னி. இப்ப இந்த உதாரணம் பெண்பால் ஒருமைக்கு உதாரணம் கொடுக்கவில்லை. அங்க என்ன உதாரணம் வரும்னா இதா வஅத்தி, பெண்ணே நீ வாக்களித்தால், வஅத்தின்னு வரணும். சரியா? பெண்பால் ஒருமை கூட உரையாடுற மாதிரி சொல்ல சொன்னாங்களே, அப்ப பெண்ணே நீ வாக்குறுதி அளித்தால், அப்படி இதத்தன் ஒரு வாக்குறுதி அளித்தால் அஞ்சிஜி அதை நீ என்ன செய், நிறைவேற்று. அப்ப இங்க பாருங்க, வஅத்தின்னு படிச்சோன்னா தாலுக்கு என்ன சுக்குன் கொடுக்கிறோம். இப்ப சுக்குனின் மீது மபுனி ஆகும். சரியா? அப்புறம் அஞ்சிசின்னு படிச்சோம்ல, அப்ப அங்க என்ன செய்யறோம்? நூனை போக்குறோம். இப்ப அஞ்சிசின்னு என்ன செய்யறோம்? நூனை போக்கி அதன் மீது மபுனி ஆக்குறோம். சரியா? இப்ப அஞ்சு ஜீனை அப்ப நூன் வரும், அந்த நூனை போக்கிட்டு அந்த நூன் போக்குறது தான் என்னது அடையாளம். இப்ப நூனை போக்குவதை கொண்டு அங்க மபுனி ஆக்குறோம். அப்ப இதா வாத்தி இதத்தன் அஞ்சு ஜி அப்படின்னு வரணும். சரியா? இப்ப ஆறு பயிற்சி முடிஞ்சிருச்சா?
அல்ஹம்துலில்லாஹ், இந்த பயிற்சி இதுடன் முடிந்து அடைந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பயிற்சிகளை தொடர்ந்து அடுத்தடுத்த பாடல்களை காண்போம். ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.